வணக்கம், என்னுடைய பேர் சேதுபதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து என்னோட பாக்குத்தோப்பு. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம் பாலப்பட்டிங்கிற கிராமத்தில் இருக்குது. நான் இங்கே ஒரு 4 ஏக்கர் வந்து பாக்கு விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது ஒரு ரெண்டரை வருஷமாக நான் வந்து டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் வந்து நம்ம ஃபார்முக்கு கொடுத்துட்ருக்கேன். இது என்ன ரீசன் அப்படின்னா, ஆர்கானிக் ஃபார்மிங்கில் கொண்டு போகணுங்கிறது என்னோட இஷ்டம். அதுலேயும் வந்து நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணது வந்து எனக்கு டாக்டர் சாயில். என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நிறைய பேர் முன்னே யூஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க சஜஸ்ட் பண்ணது வந்து டாக்டர் சாயில். ஸோ இந்த டாக்டர் சாயில் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாயில் எல்லாம் வந்து அப்படியே ரொம்ப டைட்டாக காங்கிரீட் மாதிரி இருந்தது. ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு லூஸாகவே இருக்காது. எங்கேனாலும் களை வெட்டுறதுக்குனாலும் எதுக்குனாலும் எல்லாத்துக்குமே சிரமமாக இருந்தது. சாயிலே டைட்டாக இருந்தது. பார்க்க அவ்வளவா எந்திரிக்கல. இதுக்கும் வந்து நான் வந்து நர்சரி வச்சுருக்கேன். என்னோட சொந்த ஃபார்மில் வந்து ரொம்ப செலெக்ஷன் எல்லாத்துக்குமே கஸ்டமர்ஸுக்கு கொடுக்குறதே வந்து செலக்டட் சீட்லிங்ஸ் தான் கொடுப்போம். அப்படி போட்டுமே கொஞ்சம் லேட் ஆச்சு க்ரோத்து. அப்புறம் என்னன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி அப்ளை பண்ண அப்ளை பண்ண என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மண்புழு வந்து நம்ம தோட்டத்தில் இப்போ எங்கே தோண்டினாலும் மண்புழு இருக்குது. அந்த அளவுக்கு சாயில் வந்து நல்ல லூஸாக இருக்குது. ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். இப்போ இந்த மண்புழுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, சாயிலுக்கு நல்ல ஏரேஷன் கிடைக்கும். ரெண்டாவது, அது இங்கே இருக்கிற அந்த நுண்ணுயிர்களை எல்லாம் சாப்பிட்டு டைஜஸ்ட் பண்ணி அந்த கழிவும் வந்து அதுக்கு நம்ம மரத்துக்கு வந்து ஒரு பெஸ்ட் நியூட்ரியண்ட்டாக அது வந்து யூஸ் ஆகும். ஸோ என்னோட சஜஷன் வந்து, மற்ற நீங்கள் நிறைய ஆர்கானிக் கம்பெனிஸ் இன்றைக்கி நிறைய வந்துருச்சு. பட் இருந்தாலும் டாக்டர் சாயில் பெஸ்ட்டாக இருக்குது. ரீசன் என்னென்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு 800 மரம் இருக்குன்னா, இதில் வந்து எல்லா மரத்துலேயுமே ஒரு 4 பாலை 5 பாலை ஆவரேஜாக கணக்கு போட்டால் கூட ஒரு 5 பாலை இருக்கும். 5 to 10 பாலை வரைக்கும் வர்ற மரமெல்லாம் இருக்குது. நம்ம மினிமம்லாம் கால்குலேட் பண்ணி பார்ப்போம். ஒரு 5 பாலை வந்தால் கூட நமக்கு மோர் தென் சஃபிஷியன்ட்டு. ஸோ 4.5 வருஷத்தில் இவ்வளோ க்ரோத்தாக இந்த சரௌண்டிங்ஸில் நல்ல க்ரோத்தாக வந்திருக்க மரம்னா நம்ம தோட்டத்து மரம் தான். அதுக்கு ரீசன் என்னென்னா டாக்டர் சாயில் தான்.